இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு வந்து கடந்த 4 மாதங்களுக்கும் மேலாக பகல் நேரங்களில் நிலவி வந்த கடும் வெயில் காரணமாக வனப்பகுதியில் வந்து கடும் வறட்சி ஏற்பட்டது. இதனால் வனவிலங்குகள் வந்து உணவு தேடி குடியிருப்புகள் கிராம பகுதிகளின் அருகே உலா வருவது வந்து தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் மழை வேண்டி உள்ளூர் மக்களின் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் வந்து கடந்த 7 நாட்களாக பகல் நேரங்களில் வந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வனப்பகுதியில் ஏற்பட்டு வந்த கடும் வறட்சியானது நீங்கி மீண்டும் பசுமைக்கு மெல்ல மெல்ல நீலகிரி மாவட்டம் வந்து திரும்பி வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை உதகையில் கடும் மூடுபனி மற்றும் மழைத்துளிகளால் உதகை முழுவதும் வந்து அதிகாலை வந்து பனிமூட்டமானது காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களில் முகப்பு விளக்குகளை எரிவிட்டவாறு மலைப்பாதையில் வாகனங்களை இயக்கிச் சென்றனர். அதிகாலை 7 மணி வரை வந்து கடும் மேகமூட்டம் இருந்ததால் லேசான ஒரு குளிர் காலநிலையும் ஏற்பட்டது. இதனால் உதகைக்கு வந்த இந்த சுற்றுலா பயணிகள் இந்த காலநிலையை அனுபவித்து மகிழ்ந்து வருகின்றனர். வருணவன்.